நம்ம கோழி குஞ்சுகளுக்கு ஒரு அருமையான பப்பாளி பழம், சத்தான உணவு, தேங்காய் சில்லு எல்லாம் கொடுத்துருக்கோம். நல்லா ஆரோக்கியமாக நம்ம நாகபுரத்தில் நல்ல ஆனந்தத்தோட அம்மாவோட அருளோட சிறப்பாக இருக்கணும் அவங்களும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கிறோம். பாருங்கள், எல்லோரும் எவ்வளோ சந்தோஷமாக பயங்கரமாக இருக்காங்க. அவங்களுக்கு டெய்லி உணவு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். இவங்களோடய இவங்களை பராமரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுவே ஒரு நல்ல ஒரு ஆனந்தத்தை கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது. அதனால் இந்த செயல் செய்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னங்கம்மே, சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கோழி குஞ்செல்லாம் கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, நல்லா பொடி குஞ்சாக இருந்தாங்க இல்லையா? இப்போ கொஞ்சம் நல்லா வந்து பெரிய குஞ்சாக மாறிட்டாங்க. அவங்களுக்கு வந்து டெய்லி வெங்காயம், நல்லா இயற்கையாக கிடைக்கிற பொருளுகள்லாம், காய்கறிகள் இதுகெல்லாம் வந்து சேகரித்து சேகரித்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லோரும் வந்து நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறத பார்க்குறம்போது அவங்கள பராமரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.